வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். MC ராசாவுக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, இரட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மா வீரன் மலைசாமிக்கு, மா வீரன் மலைசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். முடக்கத்தான் பாண்டியனுக்கு, முடக்கத்தான் பாண்டியனுக்கு, மேல வளவு முருகேசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உடுமலைப்பேட்டை சங்கருக்கு, உடுமலைப்பேட்டை சங்கருக்கு, திருச்செங்கோடு கோவில் ராஜுக்கு, தர்மபுரி இளவரசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழுச்சவாய கூட்டமும் அல்ல, இழுச்சவாய கூட்டமும் அல்ல. சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள், சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள். தலைவர் எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள், தலைவர் எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.